Hi friends, எல்லாருக்கும் குட் ஈவினிங்.
hi friends,
எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? டீ குடிச்சிட்டிங்களா? நாங்கள் வந்து ஈவினிங் ஒரு ரொட்டீன் vlog மாதிரி போடலான்னு சொல்லி தான்,
பிளான் பண்ணியிருந்தோம்.
அதனால இப்போ நாங்கள் வந்து டீ குடிக்க போகிறோம். வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்து டீ குடிக்கலாம். டீக்கு என்னென்ன ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லி காமிக்கிறேன் வாங்க. உங்கள் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸு, என்னெல்லாம் சாப்பிட்டீங்க ஈவினிங் டைமில் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இன்றைக்கி வந்து டீக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் இதுதான். இது வந்து ஒரிஜினல் காளான் தான், எக்கு. இது வந்து எக்கு காளான், நான் கேட்டிருந்தேன் அதனால் வாங்கிட்டு வந்தார். இது வந்து நார்மல் காளான். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் சொல்லுங்கள். டீ வந்து இவங்க வரக்கு லேட் ஆயிடுச்சு, நான் டீ குடிச்சிட்டேன் அதனால். வாங்க சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூடாக இருக்குது. வாங்க நீங்க தான். நான் வந்து எக் எடுத்துட்டேன், அவருக்கு வந்து நார்மல் கொடுத்தாச்சு.
ம்
நம்ம
எப்பயுமே நார்மல் தான் தருவாங்க.
சாப்பிட்டு பார்க்கலாம், சூடாக இருக்குது. அதனால நான் வந்து தட்டில் வச்சுட்டு பாருங்க,
இது நார்மல், ரெண்டுமே ஒரிஜினல் தான். என்ன அதில் எக்கு போட்டிருக்காங்க.
சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி வந்து மழை டைமில் இப்படி சாப்பிட்டது உண்டான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ம்
நீங்கள் டெய்லி என்ன ஈவினிங் டைமில் சாப்பிடுவீங்க?
செமையாக இருக்கு.
குட்டீஸ் கூட உட்காந்து இந்த மாதிரிலாம் சாப்பிட்றது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ம் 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 சிரிக்காத சிரிக்காத. ம் நல்லாயிருக்கு, நல்லா சூடாக நல்லா இருக்கு. சில டைம் வாங்கிட்டு வந்தால் நான் சாப்பிட மாட்டேன், ஏன்னா நல்லாவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
ம் மழைங்கிறனால லைட்டாக நல்லா இருக்கும் இன்னும்.
மழை டைம்னால கொஞ்சம் சாப்பிட நல்லா இருக்கு. சில டைம் வந்து நல்லா இருக்காது, ஒரு ஒரு சில கடையில் நல்லா இருக்காது. ஏய் இந்த எடுத்து சாப்பிடுங்க.
வா டினி வா வா.
ம் ம்
நடி நிமிஷம் இந்த வாழை பிடிக்க நல்லா தின்னுட்டு எவ்வளோ வயிறு எரியுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் எப்படியெல்லாம் சாப்பிட்டதுண்டா?
எடு.
டெய்லி எப்படி சாப்பிட்றீங்களா? எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணுறீங்க குட்டீஸ் கூட சேர்ந்து இப்படி? அதெல்லாம் வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அப்படி இந்த வாழை பிடிக்கும்.
மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சா ஒரு சின்ன குட்டி vlog தான்.
இது யார் பார்த்தது?
எனக்கு லைக்கே
ஈவினிங் டைமில் நாங்கள் என்ன பண்ணுறோம் என்ன பண்ணுறோங்கிற vlog தான் நான். ம் சொல்லு.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் ஏ ஈவினிங் டைமில் நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறது வீட்டில் அது ஒரு ஈவினிங் ரொட்டீன் மாதிரி தான். அந்த vlog தான் ஒரு குட்டியாக எடுத்திருக்கேன்.
சூடாக இருக்கா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் எல்லாருக்கும். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். எல்லோரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.